ஆனால் நமக்கு தெரியும், நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியாக இருக்கக்கூடிய நம் அனைவருக்கும் தெரியும், இருக்கக்கூடிய இந்த நல்ல சிறந்த தலையெழுத்து அப்படியே தொடர வேண்டும் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அந்த வகையில் வரக்கூடிய ஏப்ரல் 19ஆம் தேதி உங்கள் அனைவர் நெஞ்சங்களிலும் மனசுக்கு தெரியும், நம்முடைய மனது போல் நம்முடைய உடைகளும் சுத்தமாக இருப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய சலவை தொழிலாளி திரு பேச்சியப்பன் அவர்கள்தான் சலவை தொழிலாளர்கள் சார்பாக இந்த முதல் வாக்குறுதியை அளிக்கிறார். அனைவரும் தங்களுடைய கரவொலியை எழுப்பி இந்த நிகழ்ச்சியை உற்சாகப்படுத்தலாம். அடுத்து திரு இசக்கிமுத்து அவர்கள் நம்முடைய பாராளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு அவருக்கு வாக்குறுதி அளிக்கிறார். அடுத்து மூன்றாவதாக திரு மூன்றாவது வாக்குறுதியை பெற்றுக் கொள்கிறார் திரு பச்சையப்பன் அவர். உற்சாகமாக கரவொலி எழுப்புங்கள். திரு ஃபெரோஸ்கான் அவர்கள் மத நல்லிணக்கத்தின் அடையாளமாக. அடுத்தது ஆர் சரஸ்வதி அவர்கள் மண் பாண்டம் செய்யும் நண்பர்களின் சார்பாக அடுத்த வாக்குறுதியை பெற்றுக் கொள்கிறார். அவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு அழகான ஒரு மண்பானையை பரிசளித்திருக்கிறார். இந்த வெயில் காலத்தில் இந்த மண்பானையில் தண்ணீர் ஊற்றி குடித்தால் நம் உடலுக்கு எவ்வளவு ஆரோக்கியம் என்பதை அறிந்து அந்த சகோதரி இந்த பரிசினை வழங்கியிருக்கிறார். அவருக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றி. சரஸ்வதி அவர்கள் அடுத்த வாக்குறுதியினை பெற்றுக் கொள்கிறார். அடுத்து
சார் அண்ணா நீங்கள் வைக்காங்க, அந்த இடுப்பில் தெரிஞ்ச மாதிரி நீங்கள் வைக்காங்க. ஆ ரைட், நல்லா இறக்கியே தீருவோம்.
என்னுடைய அரசியல் வாழ்க்கையில் என்னோடு பயணிக்கின்ற திருநெல்வேலி மாவட்ட பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள், எனக்கு எல்லா வகையிலும் ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எனது இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் 19ஆம் தேதி நடைபெறுகிற இந்த தேர்தலில் வாக்குச்சாவடி சென்று வாக்கு இயந்திரம் 1ஆம் நம்பர் பட்டனை அளித்து வாக்களை தர வேண்டும் என்று உங்கள் வாயிலாக திருநெல்வேலி நாடாளுமன்ற வாக்காளர் பெருமக்களை கேட்டுக்கொள்வதோடு அனைவரும் எனக்கு வாக்களை தர வேண்டும். அதற்கான ஏற்கனவே இந்த என்னுடைய தேர்தல் அறிக்கையினை இங்கே வெளியிட்டிருக்கிறோம். நிச்சயமாக இந்த தேர்தல் அறிக்கையில் படிப்படியாக நான் வெற்றி பெற்ற பிறகு படிப்படியாக இந்த தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதிகளை நிச்சயமாக என்னால் நிறைவேற்றுவேன் என்று சொல்லிக்கொண்டு, இது தவிரவும் நமது மாவட்டத்தில் கேந்திர வித்யாலயா பள்ளி, நவோதயா பள்ளிகளும் கொண்டு வருவதற்கும், அதே நேரத்தில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் வைகை ஆற்றில் இரண்டு பக்கங்களில் இருக்கிறது போல முதல் கட்டமாக திருநெல்வேலி நகரம், அது பாபநாசத்திலிருந்து ஆரம்பித்து திருநெல்வேலி நகரம் முழுவதும் வைகாட்டின் இரு கரையிலும் இருக்கிறது போல கொண்டு வருவதற்கும், புறவழிச்சாலையை உடனடியாக மேம்பாடு ஏற்பாடு செய்வதற்கும், அதுபோக நிச்சயமாக பாரத பிரதமர் மோடியிடம் சென்னையில் இருக்கிற ஐஐடி மாதிரி இங்கே ஒரு ஐஐடி கொண்டு வருவதற்கு நான் நிச்சயமாக முயற்சிப்பேன். நமது மாவட்ட மக்கள், நமது மாவட்டத்தில் உள்ள மாணவர்கள் அனைவரும் தரம் வாய்ந்து படிப்பதற்கு சென்னையில் உள்ள ஐஐடி போல் இங்கேயும் இருப்பதற்கு முயற்சிகளை பண்ணுவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இல்லை எனக்கு இல்லை, இதுவரைக்கும் எனக்கு எந்த செய்தியும் வரல.
இது வந்து தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரி செய்யக்கூடியதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, முழுக்க முழுக்க இப்போ வந்து திரு துரைமுருகன் அண்ணன் வீட்டில் வந்து எடுத்திருக்காங்க 5 கோடி, அவங்களுக்கு சம்மன் அனுப்பலை. அப்புறம் வந்து தேசிய நெடுஞ்சாலை அலுவலகத்தில் 4 கோடி ரூபா எடுத்திருக்காங்க, அவங்களுக்கு சம்மன் அனுப்பலை. அதையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஊடகத்தில் கொஞ்சம் நல்லா ஹைலைட் பண்ணிங்கன்னா, அந்த காவல்துறை நண்பர்கள் நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா அதுக்கெல்லாம் கேட்கலையே, இதுக்கு மட்டும் சம்மன் அனுப்புறதா சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் கொஞ்சம் கேட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இல்ல, கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட திமுக அலுவலகத்திலிருந்து பணம் எடுக்கப்பட்டதா
எங்கள் ஓட்டுக்கு வர ரூபா கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அதை எந்த போலீஸும் பிடிக்கிறதில்லை. ஒரே நாளில் மட்டும் நான் பிரச்சாரத்துக்கு போன வாகனத்தில் 3 தடவை என்ன செக் பண்ணாங்க. அதான் காவல்துறை ஒரு பாரபட்சத்தோடு செயல்படுது.
இல்ல, காவல்துறையா இல்லைன்னா தேர்தல் நடத்தும் அதிகாரி ஒருதலை பட்சமா செயல்படுறாரா? ஏன்னா காவல்துறை கேட்கும்போது தேர்தல் நடத்தும் அலுவலர் வந்து ஒவ்வொரு வீடு வீடா போய் சோதனை செய்யறதா சொன்னாங்க. இப்ப சமீபத்துல கூட வண்ணாரப்பேட்டை, சாந்தி நகர், குறிச்சிலாம் சோதனை நடைபெற்றது. இன்னைக்கு டவுன்ல கூட சோதனை நடத்திருக்காங்க. இது வந்து குறிப்பா பாரதிய ஜனதா
அங்கே போய் ரைட் பண்ணாங்க. அப்புறம் வேண்டிய வீட்டில் நண்பர்கள் வீடு, எல்லார் வீடும், நாளைக்கு செல்வராஜ் வீட்டில் கூட ரைடு வரும்.
இல்ல, இதே மாதிரி என்ன பாரபட்சம் பண்றீங்களா?
இல்லை, முதலமைச்சர் அமைச்சர்கள் நேரடியாக தலையிட்டு 3-4 அமைச்சர்கள் இங்கே இருக்கிறாங்க. ஒரு தொகுதியில் மட்டும் 4 அமைச்சர்கள் தங்கியிருக்காங்க. இன்னும் 2 அமைச்சர்கள் வருவதாக வர சொல்கிறாங்க. தேவைப்பட்டால் முதலமைச்சர் கூட வந்தாலும் வருவார், அநேகமா 17ஆம் தேதி வந்தாலும் வரலாம்.
எதை காட்டுது?
இது எதை காட்டுது?
இல்ல, இது எதை காட்டுது? இது எதை காட்டுது? நீங்க முதலமைச்சர்
இது இல்லை, இதை வந்து பிஜேபி ஜெயிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும்
அப்ப பிஜேபியை பார்த்து பயப்படுறாங்கன்னு சொல்றீங்களா? வெற்றி பெற்றுவாங்கன்னு பிஜேபி எதிர்பார்க்கறதுனால இந்த மாதிரியான செயல்பாடுகள் நடைபெறுதுன்னு நினைக்கிறேன்.
அப்படித்தானே எடுத்துக்க முடியும்.
இல்ல, இப்போ இல்ல இப்ப வந்து
எனக்கு மன அழுத்தமே கிடையாது.
இல்ல இப்போ
2006 தேர்தலில் 400 ஓட்டில் நான் வந்து வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பு இல்லை. மறுநாள் சாயங்காலமே என் பாட்டுக்கு நன்றி சொல்லி ஜீப் ஏறி போயிட்டே இருந்தேன்.
நாளைக்கு பிரதமர் ப்ரோக்ராம்,
பிரதமர் அவர்கள் தேர்தல் பரப்புரையாற்றுறாங்க. ரோட் ஷோ இல்லை, பப்ளிக் மீட்டிங். பப்ளிக் மீட்டிங்
எவ்வளவு பேர் கலந்துக்குவாங்க?
50,000க்கு மேலே.
தொகுதியிலேருந்து 6 தொகுதியிலேருந்து ஒரு 50,000 பேருக்கு மேலே கலந்துக்கிடுவாங்க.
வேற பாராளுமன்ற வேட்பாளர் யாரும் வராங்களா சார் நாளைக்கு?
தென்காசி திரு ஜான் பாண்டியன் வருவாங்க.
சரத்குமார்
நடிகர் சரத்குமார் அவர்கள் கலந்துக்கிடுவாங்க. விருதுநகர்
பொன் ராதாகிருஷ்ணன்.
திரு பொன் ராதாகிருஷ்ணன், Thoothukudi Charles, Charles இல்லை, தூத்துக்குடி Jayaseelan.
JP JP Jayaseelan. அண்ணா ப்ராப்ளம் இவர் எம்எல்ஏ, நம்ம விளவங்கோடு எம்எல்ஏ.
ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க வீட்டுல நிறைய பேர் வீட்டுல நீங்க சொல்ற மாதிரி நிறைய பணம் அவங்க வீட்டுல தான் ரைட் பண்ணாங்க தவிர குறிப்பிட்டு யாராவது
இல்லை, ஏற்கனவே எங்கள் வழக்கறிஞர்கள்லாம் வக்கீல்லாம் போய் மனு கொடுத்துருக்காங்க, கலெக்டர்ட்டையும் கொடுத்துருக்காங்க, தேர்தல் ஆணையத்தையும் கொடுத்துருக்காங்க.
டெல்லியிலேருந்து மோடி
இனிமேல் தொடர்ந்து அது மாதிரி பண்ணாருன்னா அங்கே ஏன்னா நாங்கள் பிரச்சாரமே பண்ண முடியல. எங்கள் அங்கங்கே செக் பண்ணி லாக் பண்ணுறாங்க. அது வந்து ரொம்ப ஒருதலை பட்சமான செயலாக
இந்த ஆபீஸே வந்து இந்த ஆபீஸ் வந்து பார்க்கிங்
எங்களுக்குள்ள பார்க்கிங், காம்ப்ளெக்ஸ் எங்களுக்குள்ள பார்க்கிங். இதில் யாருக்கு திமுகவில் பாதிக்குது? திமுக வண்டி வேணாலும் வண்டி விடக்கூட சொல்லிடலாம்.
திமுக ஆபீஸ்ல கொடி ஃபுல்லா இது இருக்கு.
பொதுமக்கள் வர்றாங்களாம், டெய்லி 2000 பேர் வராங்க.
எப்படிங்க?
பொதுமக்கள் 2000 பேர் காம்ப்ளெக்ஸ்க்கு வர்றாங்க. வரக்கூடியவங்க அவங்க வாகனத்தை விட முடியல. அவர் வந்து அங்க தவறானது நேற்றுக்கு
பின்னால் பார்க்கிங் இருக்குல்ல, உள்ளுக்குள்ளே உள்ள அவங்கள்ட்ட சொல்லுங்கள். நீங்கள் பின்னால் இடம் இருக்குது, அது வழியே உள்ள பின்னால் விட்டுக்கலான்னு மட்டும் சொல்லுங்கள். வேறு ஏதாவது பார்க்கிங் அவங்களுக்கு வசதி இந்த டவுனில் எங்கேயாவது ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும்னாலும் அவங்களுக்கு பார்க்கிங் வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். என்னென்னா அந்த மக்கள் வந்து மீதி எல்லோரும் போயிட்டாங்க. ஒரு 150 குடும்பம் மட்டும் அங்கே இருக்கிறாங்க. நான் என்ன என்னுடைய முயற்சி என்னென்னா ஏற்கனவே பார்த்துட்டு வந்தேன். அந்த கம்பெனி அவங்களுக்கு குஜராத்லேயும் அவரை வேறு கம்பெனி இருக்குது, பாம்பே.
பாம்பே பெருமாள்.
அந்த கம்பெனிகிட்ட அவங்கள்ட்டையும் பேசி இருக்கிறவங்க மட்டும் வேலைக்கு, ஏன்னா அந்த கம்பெனி அவங்க இருக்கிறது அங்கே தான் இருக்க போகுது.
லீஸ் முடிய போகுது.
இருந்தால் கூட அந்த 150 குடும்பத்துக்கும் மாற்று வழி என்னென்னா அந்த கம்பெனிகிட்ட பேசி அந்த 150 குடும்பத்துக்கும்
மட்டுமா மேல இருக்கக்கூடிய 4 காக்காச்சுக்கும்
இல்லை மேலே யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே அதை நம்ம கம்பெனி முதலாளிகிட்ட பேசி அவங்களுக்கு அந்த முடிவை எடுத்து கொடுக்கணும்.
திட்டம்.
உபநீர் கால்வாய்
சரி, உள்ள வரல சார், நம்பரை கூட அதுதான்.
போயிட்டுருக்கு, அதையெல்லாம் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. நான் ஏற்கனவே அசம்பிளியில் பேசியிருக்கேன். அது ஏற்கனவே அசம்பிளியில் பேசி அது திரு சபாநாயகர் நம்ம அவங்களுடைய தொகுதியிலையும் வருது. அவங்க ஒரு தடவை முயற்சி பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே கிடப்பில் போயிடுச்சு. அப்போ நான் இப்போ அசம்பிளியில் நான் பேசியிருக்கேன். ஐஐடி திருநெல்வேலியில் கொண்டு வரப்படும். ஹைலைட்.